10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி 191 பேரை காணவில்லை எனவும் பாதிப்புகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருவதாகவும் கேரள முதல்வர் Pinarayi Vijayan தெரிவித்துள்ளார். கேரள முதல்வர் Pinarayi Vijayan வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர்களுக்கு விளக்கமளித்தார். அவர் கூறுகையில், நிலச்சரிவில் சிக்கிய 5500க்கும் மேற்பட்டோர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். அடுத்த 24 மணி நேரத்தில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை உயிரிழந்த 79 ஆண்கள், 64 பெண்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் பிரேத பரிசோதனை வேகமாக நடைபெறுகிறது. மீட்கப்படும் உடல்கள் விரைந்து உடற்கூராய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. நிலச்சரிவில் சிக்கிய 191 பேரை காணவில்லை. நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு மீட்புக் குழுவினர் செல்ல தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டு வருகிறது. மீட்புப் பணிகளை கேரள அமைச்சர்கள் 9 பேர் ஒருங்கிணைத்து வருகின்றனர். வயநாட்டில் 82 நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அட்டமலை, சூரல்மலை உள்ளிட்ட இடங்களில் மீட்புப் பணிகள் விரைந்து நடைபெற்று வருகின்றன. நிலச்சரிவில் சிக்கிய மக்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல கடற்படையின் உதவி கோரப்பட்டுள்ளது. கோழிக்கோடு, திருச்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மருத்துவக் குழுவினர் வயநாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சூரல்மலையில் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களில் 2 ஹெலிகாப்டர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளன. 17 லாரிகளில் நிவாரணப் பொருட்கள் சூரல்மலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. உறவுகளை இழந்தவர்களை மன ரீதியாக தேற்ற வேண்டியுள்ளது என்று Pinarayi Vijayan விளக்கமளித்தார்.